31/3/2025 அன்று தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இஸ்லாமியர்கள் அனைத்து பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் ஒன்றிணைந்து ஈத்கா மைதானத்து பெருநாள் தொழுகை முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று நடத்தினார்கள். ஊர்வலத்தில் இஸ்லாமிய சகோதரர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், வயதானவர்கள் சுமார் 2000 பேர் தொழுகையில் கலந்து கொண்டனர். இஸ்லாமிய மக்களின் மிக முக்கியமான விழாவாகும். இறைத்தூதர் நபிகள் நாயகத்திற்கு அல்லாவிடமிருந்து அருள் வாக்கு கிடைத்த நாளாக இத்தினம் கருதப்பட்டு உலகெங்கும் உள்ள இஸ்லாமிய பெருமக்கள் 30 நாட்கள் காலை முதல் மாலை 6:45 மணி உணவே நீரோ கூட அருந்தாமல் நோன்பு மேற்கொண்டு அதன் மூலம் சுய கட்டுப்பாடுகளை வளர்க்கவும் உலகெங்கும் வாழும் இஸ்லாமிய மக்களுடன் சகோதரத்துவத்தை வளர்க்கவும் இந்நாள் மகிழ்ச்சியாக கொண்டாடப்படுகிறது. இந்த மகிழ்ச்சியான நன்னாளில் இஸ்லாமிய பெருமக்கள் அனைவரும், அனைத்து சமுதாய பொதுமக்களும், அனைத்து கட்சிகளுக்கு காவல்துறை அவர்களுக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்களை கூறினார்கள். பெரியகுளத்தில் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு தந்த பெரியகுளம் உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நல்லு தலைமையில் தென்கரை காவல் ஆய்வாளர், வடகரை காவல் ஆய்வாளர் கீதா, சார்பு ஆய்வாளர் விக்னேஷ், சார்பு செந்தில்குமார், சிறப்பு சார்பு ஆய்வாளர் மற்றும் போலீஸ் ஆளுநர்கள் பாதுகாப்பில் ஈடுபட்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
யார் பள்ளிவாசலை உலகத்தில் அல்லாஹ்வுடைய வீட்டை கட்டி தருவாரோ அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாலை அல்லாஹ் கொடுக்கின்றார் என்று நாம் அறிந்த ஒன்றுதான். நீங்கள் பொருளாகவோ அல்லது பணமாகவோ.
ஒரு முக்கியமான விஷயங்கள் நம்முடைய வெங்கடப்பள்ளி ஜாமியாத்தினுடைய தலைமை இமாம் ஹாஜி ஹஜ்ரத் அவங்க வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தொழுகையை முடிந்த பிறகு எல்லோரும் எழுந்திருக்க ஆரம்பி அதற்கு பிறகு கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது தொழுகையுடைய நியத் மற்றும் தொழுகையுடைய முறைகளை பற்றி, ஏன்னா வருஷத்துல இரண்டு முறை தான் அந்த தொழுகை வருகிறது, ஈதுடைய தொழுகை, அதை நாம் சரியாக
அல்ஹம்துலில்லாஹ். ஈத் முபாரக், ஈத் முபாரக். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பின்னால் இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் அனைவர்களும் சற்று கவனித்துக் கொண்டீர்கள் என்றால், வாஜிபான இரண்டு ரக்காத்தை அதிகப்படியான ஆறு தக்பீர்களுடன் இந்த இமாமை பின்தொடர்ந்து கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ்விற்காக தொழுகிறேன் என்பதாக நியத்து செய்து கொள்ளுங்கள். இரு காது சோனை வரை உயர்த்தி பிறகு தொங்க விட்டு விடுவார்கள். இரண்டாவதாக அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லி இரண்டு கைகளையும் இரு காது சோனை வரை உயர்த்தி பிறகு தொங்க விட்டு விடுவார்கள். இரண்டு கைகளையும் இரு காது சோனை வரை உயர்த்தி கைகளை கட்டிக்கொள்வார்கள். பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா துணை சூரா ஓதி அந்த ரக்காத்தை வழமை போன்று ருகோ சுஜூத் செய்து முடித்து ருகோவிற்கு செல்வதற்கு முன்பாக மூன்று தக்பீர்கள் சொல்லப்படும். முதலாம்.